Kumbakonam அருகே திருவிடைமருதூரில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா முன்னிட்டு திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழகம் நாற்பத்தி மூன்றாவது மாநில அளவிலான பூப்பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. போட்டியில் இருபத்தி எட்டு மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா முன்னிட்டு திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழகம் மற்றும் மாவட்ட பூப்பந்தாட்ட கழகம் இணைந்து நடத்தும் பூப்பந்தாட்ட போட்டி தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழக மாநில பொதுச் செயலாளர் எழிலரசன் தலைமையில் திருவாடுதுறை ஆதீனம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சிவகுமார், தடகள சங்க துணைத் தலைவரும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் முத்துசெல்வம், முதன்மை கல்வி அலுவலர் மதன்குமார், பூப்பந்தாட்ட போட்டி மாநில தலைவர் நடேசன், மாநில பொருளாளர் பார்த்திபன், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் கற்பகம், திருவாடுதுறை ஆதீனம் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் ஞானமூர்த்தி, திருவிடைமருதூர் பேரூராட்சி துணைத் தலைவர் சுந்தர ஜெயபால் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை மாவட்ட கல்வி அலுவலர் சுந்தர் தொடக்கி வைத்தார். இந்த போட்டியில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, கோவை, திருச்சி, ஈரோடு, திருப்பூர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, கடலூர், சிதம்பரம் உள்ளிட்ட இருபத்தி எட்டு மாவட்டங்களில் இருந்து இருநூற்றி எண்பது மாணவர்கள், இருநூற்றி இருபது மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் பதினான்கு வயது முதல் பதினாறு வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டி இன்று நாளையும் நடைபெறுகிறது. வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகளும் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்படும். போட்டியில் வெற்றி பெற்ற அணியினர் அடுத்த மாதம் அரியானாவில் தேசிய அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்வார்கள்.